ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா சந்திரா நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு வந்த அந்த 50 லட்சம் ரூபா பணத்தை எடுத்துட்டு நைஸாக ரூமை விட்டு கிளம்புறாங்க. இதை வந்து ரேவதி கவனிச்சிடுறாங்க. சித்தி கையில் வந்து ஒரு பேக் இருக்குது, அம்மா ரூமில் இருந்து அப்படி என்ன எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு ரேவதி யோசிக்கிறாங்க. எங்கே பார்த்தோன்னா சந்திரா வந்து பணத்தை எடுத்துட்டு நேராக சிவனாண்டியை பார்க்க வராங்க. இந்தாங்க நீங்கள் கேட்ட 50 லட்சம் ரூபா பணம் இதில் இருக்குது, எலெக்ஷனுக்குரிய ஏற்பாடுகளை பண்ணுங்க அப்படின்னதும், எப்படி சந்திரா கேட்ட உடனே இவ்வளோ பணம் எங்கே இருந்து எடுத்த அப்படின்னதோ, அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்க, பணம் கிடைச்சிருச்சுல, அதே போல் நீங்கள் தான் கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்னதும், ரொம்ப நன்றி சந்திரா, கவலைப்படாத, கண்டிப்பாக நான் தான் ஜெயிப்பா அப்படின்னதும் உடனே சந்திரா வந்து கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோன்னா செங்கல் சோலைக்கு வந்து சம்பளம்லாம் கொடுக்கணும் இல்லையா அங்கே வேலை செய்கிற ஊழியர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் எலெக்ஷன் வர நடந்துட்டுருக்கு. ஸோ அதில் வந்து காசு கட்டுறதுக்காக நேராக நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து பணத்தை எடுக்க வராங்க. அப்போ நம்ம ராஜராஜன் என்ன ஆச்சுமா அப்படின்னதும், பணம் எடுக்க போகிறேங்க, எலெக்ஷனுக்கு கட்டணும்ல அப்படின்னதும், சரிம்மா பக்கனம் எடுத்து வா அப்படின்னதும் ரூமில் போய் பார்க்குறாங்க, பணத்தை காணும். உடனே வெளியில் வந்ததும், என்ன சாமுண்டீஸ்வரி வெறுங்கையோட வர அப்படின்னு ராஜராஜன் கேட்குறாங்க. எங்க நேற்று வச்சு பணத்தை காணுங்க அப்படின்னதும், என்ன சாமுண்டீஸ்வரி பணத்தை காணும்னு சொல்கிற? ஆமாங்க எங்கே தேடியும் காணும் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம சந்திரா வந்து திருதிருன்னு முழிக்கிறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி என்ன பண்ணுறேன்னே புரியலைங்க, நான் சரியா கபோர்டுக்குள்ளே தான் கொண்டு வச்சேன் அப்படின்னதும், அக்கா அது எப்படிக்கா வீட்டுக்குள்ளே வச்ச பணம் திடீர்னு காணாமல் போகும், அதுவும் இந்த வீட்டில் நம்ம எல்லாரையும் தவிர வேற யாருமே இல்லை, அதே போல் எனக்கு இந்த வீட்டில் இருக்கிற ஒருத்தங்க மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்னதும், ஏய் நீ யார் சொல்கிற அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. வேற யாருக்கா, உன் அருமை மாப்பிள்ள இதோ இந்த டிரைவர் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னதும் எல்லாரும் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ஏ சந்திரா பார்த்து பேசி ஆகும்னா மாப்பிள்ளை மேலே பழி போடுறதே வேலையாக வச்சுக்க, இங்கே பாரு இன்னொரு வாட்டி இப்படி தேவையில்லாமல் ஏடா கூடமா பேசின அவ்வளோதான் எனக்கு வாயில வந்துருப்பாரு அப்படின்னதும் உடனே ராஜராஜனும் திட்டுறாங்க. அதானே அறிவு இருக்கா சந்திரா, நம்ம வீட்டு மாப்பிள்ளை எதுக்கு நம்ம பணத்தை திருடணும்? இங்கே பாருங்க மாமா, உங்களுக்கு புரியாது அக்கா, இது எல்லாமே உன் மாப்பிள்ளைக்கு புதுசுக்கா, அதான் பண ஆசையில இந்த பணத்தை எடுத்துட்டாரு, வீட்டுக்குள்ள வச்ச பணம் எப்படிக்கா நம்மளை மீறி போகும் அப்படின்னதும் உடனே ரேவதி சத்தம் போடுறாங்க. சித்தி இங்கே பாருங்க, தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க. ஆமாமா நீங்க ஒரு கருப்பு பேக்ல தானே பணத்தை வச்சிங்க அப்படின்னு ரேவதி கேட்டதும், ஆமா ரேவதி அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க. அம்மா கண்டுபிடிச்சிட்டேம்மா, பணத்தை எடுத்தது ராஜா கிடையாது, உங்க தங்கச்சி சித்தி தான் அப்படின்னதும் உடனே சந்திரா வந்து டென்ஷன் ஆகுறாங்க.
ரேவதி என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு போது, இங்கே பாரு ஆளுக்காளா பழி போட்டுட்டு இருக்கீங்க, என்ன ரேவதி இதெல்லாம் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்டதும், இல்லைம்மா நான் நிஜமாக தான் சொல்கிறேன், நான் என் ரெண்டு கண்ணால் பார்த்தேம்மா, சித்தி உங்கள் ரூமில் இருந்து ஒரு பெரிய கருப்பு பேக்கை எடுத்துகிட்டு போனாங்க, நான் ஏதும் முக்கியமான விஷயமா இருக்கும்னு கண்டுக்காம விட்டுட்டேன், இப்போதான் புரியுது அவங்க எடுத்தது சாதாரணமான பேக் இல்லம்மா பண பேக்கு அப்படின்னதும் உடனே சந்திரா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ இவ எப்போ பார்த்தா, ஆனால் பார்த்ததை காட்டிக்கவே இல்லையே, நல்லா வசமாக மாட்டிக்கிட்டா அப்படின்னுட்டு உடனே சந்திரா, இங்கே பாரு ரேவதி என்ன பேசிட்டு இருக்க பாத்தியாக்கா, உன் பொண்ணு எப்படி என் மேல பழி போடுறான்னு. என் சித்தி நீங்க பாத்தீங்களா ராஜா அடுத்ததை, நான் நீங்க அம்மா ரூம்ல இருந்து வந்ததை பார்த்தேன், அதனால நான் உங்க மேல பழி போடலாம், நீங்க எந்த விதத்துல ராஜா மேல பழி போடுவீங்க பாத்தியாக்கா, நேற்று வந்தவன் இந்த டிரைவர் தன்னோட புருஷனை காப்பாத்துறதுக்காக இத்தனை நாளா வளர்த்த சித்தினா என்னையே ரேவதி சந்தேகப்பட்டு பழி போடுறா பாத்தியா அப்படின்னதும், இங்க பாருங்கம்மா இந்த விஷயத்துல பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. சரி சித்தி நீங்க அம்மா ரூம்ல இருந்து கருத்த பேக் எடுத்துட்டு வந்தீங்களா இல்லையா, எங்க இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம் அப்படின்னதும், இங்கே பாரு சத்தியமாக சொல்கிறேன், நான் எந்த ஒரு பேக்கும் எடுக்கவும் இல்லை, அக்கா ரூமுக்கு போகவும் இல்லை, அப்படி போகிறதா இருந்தால் நான் அக்காவோட பெர்மிஷன் இல்லாமல் போக போகிறதும் இல்லை அப்படின்னதும், இங்கே பாருங்கம்மா சத்தியமாக சொல்கிறேன், சித்தி வந்து பணத்தை எடுத்தாங்க, நான் என் ரெண்டு கண்ணால் பார்த்தேன் அப்படின்னதும் உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி, ஐயோ கடவுளே நான் எப்படியாச்சும் கொண்டு பணம் கட்டணும், இப்போது பேசுகிறதுக்கு டைம் இல்லை, யாரும் ஆளுக்கு ஆளாக பழி போட்டுட்டு இருக்க வேணாம், பிறகு ரொம்ப மனஸ்தாபங்கள் ஏற்படும், எனக்கு எப்படியாச்சும் பணம் கிடைச்சே ஆகணும், இப்போ நான் என்னக்கா பண்ணுறது மாப்பிள்ளை, நான் இப்போ என்ன மாப்பிள்ளை பண்ணட்டும் அப்படின்னதோ, அத்தை இன்னும் கொஞ்சம் நேரத்தால் யாரை பணம் எடுத்தா பணம் யார்கிட்ட இருக்குன்னு உங்களுக்கு வந்து தெரிய வந்துடும், கவலைப்படாதீங்க அத்தை, நான் எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி கொடுத்துட்றா அப்படின்னதோ, சரி மாப்பிள்ளை உங்களை தான் நம்பி இருக்கேன், இன்னைக்கு ஈவினிங்குள்ளே பணம் வேணும் அப்படின்னதும் கார்த்தியும் சரிங்கிறாங்க. அப்போ ரேவதி கிட்ட வந்து, ஆமா நிஜமாவே உங்க சித்தி பணத்தை எடுத்ததை பார்த்தியா? ஆமா ராஜா நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன் அப்படின்னதும், கண்டிப்பா இதுல ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு அப்படின்னுட்டு கார்த்திக் விசாரிக்க போறாங்க. பார்த்தா சிவனாண்டி வந்து இப்படி எலெக்ஷன்ல நிக்கிற விஷயம் கார்த்திக்கு தெரிய வருது. உடனே அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சிவனாண்டி பேக்கோட நேராக ஆஃபீஸ்க்கு போறாங்க பணம் கட்ட. இதை கார்த்திக் கவனிச்சிடுறாங்க. ஓஹோ பணத்தை எடுத்து உங்க புருஷன்கிட்ட கொடுத்துருக்கீங்களா அப்படின்னுட்டு உடனே கார்த்திக் சிவனாண்டியை பார்க்க வராங்க. ஆமா இந்த பணம் எது அப்படின்னதும், என்னடா உங்ககிட்ட மட்டும்தான் பணம் இருக்கா, ஏன் எங்ககிட்ட எல்லாம் பணம் இல்லையா அப்படின்னதோ, அது இருக்கட்டும், இது அத்தையோட பேக், இதுக்குள்ள இருக்கிற பணமும் அத்தையோட பணம், ஒழுங்கா இந்த பண பேக்கை கொடுத்துருங்க அப்படின்னது. ஏய் என்ன பேசிட்டு இருக்க, இது என்னோட பணம். ஓஹோ அப்படியா, சரி இந்த பணம் எங்க இருந்து வந்துச்சு, எங்க கணக்கு வழக்க காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னதும் சிவனாண்டி திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்க பாரு இந்த எலெக்ஷன்ல என்ன நிக்க விடாம பண்றதுக்காக வேணும்னே என்கிட்ட வம்பிழுக்காத, கண்டிப்பா உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவா அப்படின்னு சிவனாண்டி மிரட்டினதும், நீங்க புடிச்சு கொடுக்கறது என்ன, இப்போவே எங்க வீட்டு பணத்தை திருடிட்டீங்கன்னு நானே போலீஸ்ல புடிச்சு கொடுக்க அப்படின்னு கார்த்திக் வந்து சொல்றாங்க. என்னடா இங்க பாரு, உங்ககிட்ட நான் தான் இந்த பணத்தை எடுத்தேன்னு என்னடா ஆதாரம் இருக்கு? சரி நீங்க பணத்தை எடுக்கல, ஆனா இவ்வளவு பணம் எங்க இருந்து வந்துச்சு, அதுக்குரிய டாக்குமெண்ட் கணக்கு வழக்கு இருந்தா காட்டுங்க. ஆனா எங்க கிட்ட இருக்கு எல்லா கணக்கு வழக்கும், அப்படி இல்லைன்னா இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸால உங்களை இனி எந்த காலத்துக்கு எலெக்ஷன்ல நிற்கவும் முடியாது, இந்த ஊர் பக்கம் முகம் காட்டவும் முடியாது, என்ன ஃபோன் பண்ணி சொல்லட்டுமா அப்படின்னதோ உடனே சிவனாண்டிக்கு ரொம்ப அசிங்கமாக போயிடுது. இது என் பணம் இல்லை, சாமுண்டீஸ்வரி பணம் தான் அப்படின்னதோ உடனே பணத்தை பேக்கை வந்து பிடுங்கிடுறாங்க. சி, இப்படியே அடுத்தவங்க பணத்தை எடுத்து ஆளுன்னு நினைக்க அசிங்கமா இல்லையா, ஆம்பளை தானே, சுயமா சம்பாதிச்சு வாழ வேண்டியதானே அப்படின்னது. ஏய் யார்கிட்ட என்னடா பேசுற, இங்க பாரு உன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி வை, இப்படி கேவலமான பொழப்பு பொழைக்கிறதுக்கு நாட்டுக்கிட்டே இல்லாம போகலாம் அப்படின்னுட்டு கார்த்திக் செம மாஸ் பண்ணிட்டு பேக்கோட போறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி எல்லாரும் டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. உடனே கார்த்திக் பேக்கோட வந்துடுறாங்க. அத்தை பணம் கிடைச்சிருச்சு அப்படின்னதும் மாப்பிள்ளை எங்க இருந்து மாப்பிள்ளை பணம் கிடைச்சிச்சு அப்படின்னு கார்த்திக்கிட்ட நம்ம சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. அத்தை எல்லாம் அப்புறமா சொல்றேன், முதல்ல பணத்தை போய் கட்டுங்க அப்படின்னதும் நாம அவர்கிட்ட கொடுத்த பணம் இவனுக்கு எப்படி கிடைச்சிது அப்படின்னா அவருக்கு பணம் இல்லாம இருக்குமே அப்படின்னு சந்திரா டென்ஷன் ஆகுறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி பேக் எடுத்துட்டு போனதும் கார்த்திக் வந்து சந்திராவை பாக்குறாங்க. இப்படி பணத்தை திருடிட்டு கொண்டு உங்க புருஷன்கிட்ட கொடுக்குறீங்களே, இது கேவலமான பொழப்பு இல்லை அப்படின்னதும் உடனே சந்திரா, ஏய் பார்த்து பேசு, இங்க பாருங்க வயசுல பெரியவங்கிறபடியா தான் உங்களுக்கு இவ்வளோ மரியாதை, இல்லைன்னா நான் கொடுக்குற மரியாதை ரொம்ப கேவலமா இருக்கும் அப்படின்னு திட்டிட்டு கார்த்திக் போனதும் சந்திரா வந்து செம டென்ஷன் ஆகிறாங்க.